அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு எட்டு மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது அரிது. இன்று சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சராசரியை விடவும் சற்று மேலான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் திறம்பட செயலாற்ற ஒழுங்கான நடைமுறையில் பின்பற்ற வேண்டியது அவசியம். இது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டியாக கூட அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் நல்லுறவிற்கு சாதகமானதாக காணப்படாது. அலுவலக பணி சுமை மற்றும் உடல் நல கோளாறு காரணமாக உறவில் பாதிப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் செலவாகலாம். எனவே திட்டமிட்டு பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்யுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. அஜீரண கோளாறு காணப்படலாம். இதனால் அசௌகரியம் காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவது மிகவும் நல்லது. ஓய்வு நேரத்தில் இசை கேட்டு இன்புறுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இல்லை. சக பணியாளர்களுடன் ஒத்துப்போவதன் மூலமாக பணி சுமைகள் இன்று சுமூகமாக நடக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் சுகமான உறவு இருக்காது. துணையுடன் மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு புதுப்பிப்பதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். எனவே கட்டுக்கடங்காத செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் முதுகு வலி காணப்படலாம். ஓய்வும் அமைதியும் தேவைப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான நாளாக அமையப்போகிறது. அமைதியான மனநிலை காணப்படுகிறது. விருப்பங்கள் நிறைவேறும். முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான நற்பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களது திறமைகளை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. காதல் உணர்வுகளை வெளிப்படையாக காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அனுகூலமானதாக இருக்கும். நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்ல தேக நிலை இன்று காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் இருப்பீர்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை வேலை வாய்ப்புகள் மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் தொழில் தொழில்முறையுடன் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை கையாளுவீர்கள். இதன் மூலமாக துணை உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் போதுமான பணம் காணப்படும். அதிக சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக திடமாக இருப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. படபடப்புடன் காணப்படுவீர்கள். நீங்கள் எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு அனுசரித்து நடந்து கொண்டால் அனைத்தும் நன்றாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் அல்லது புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சூழ்நிலை சாதகமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பு அல்லது வளர்ச்சி குறித்து தாயிடத்தில் விவாதிப்பீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படாது. தேவையற்ற செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தலைவலி அல்லது உயர் அழுத்தம் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையாது. சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். உங்களுக்கு கவலை மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் தேவையில்லை. நேர்மறையாக எண்ணுவதன் மூலமாக சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை மிகவும் தைரியத்துடனும் நேர்மறை எண்ணங்களுடனும் ஆற்றுவீர்கள். அதனால் பணியில் ஏற்படக்கூடிய தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சமா சமாதானப்படுத்துவதை கடினமாக உணர்வீர்கள். எனவே அவரை சந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான வாய்ப்பு இல்லை. இன்று செலவினங்கள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தலைவலி அல்லது முதுகுவலி காணப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று பல சௌகரியங்களை நீங்கள் உணரலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியில் வெற்றி காண்பீர்கள். தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்கு உரிய அங்கீகாரத்தை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் அவரிடம் மகிழ்ச்சி காணப்படும். இன்று நீங்களும் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை சிறிய கடன் மூலமாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இன்று சேமிப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. ஸ்திரமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். இன்று நற்பலன்களை காண நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று சுய முயற்சி நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக கையாள நீங்கள் பணி சார்ந்த முறையில் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படலாம். உங்கள் இருவருக்கும் இடையே தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் விரும்பக்கூடிய பணம் உங்களுக்கு கிடைக்காது. இறுதியில் கடன் வாங்க வேண்டிய நிலை காணப்படலாம். ஆனாலும் நீங்கள் பெரிய வகையில் கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சரியாக மாறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்று உங்களது செயல்களில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக இருக்காது. நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காணப்படுவீர்கள். எனவே எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் பற்றிய கவலை உங்களிடம் காணப்படலாம். அதிக செலவுகள் உள்ள காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காண்பதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகளை முடிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று உங்களுடைய வளர்ச்சி உறுதி. நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். இருவரும் இணைந்த நேரத்தை சிறந்த முறையில் கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை பாதுகாப்பானதாக இருக்கும். பணத்தை பொறுத்தவரை பயனுள்ள வகையில் முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் சிறந்த ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீராக செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கு நீங்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறையில் ஆர்வத்தோடு இருப்பீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படும். உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியும் நேர்மறை ஆற்றலையும் உணர்வீர்கள். ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை நீங்கள் சுமூகமாக மேற்கொள்வீர்கள். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் இன்று காணப்படலாம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையை இன்று நல்லிணக்க உறவை நல்லிணக்கத்தோடு பேண வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். உணர்வுகள் உங்களது மகிழ்ச்சியை பாதிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.